நண்பர்களே, நம்ம எஸ்டி ராக்கெட் ஸ்டோவோட ராக்கெட் அடுப்பு எப்படி எரியுதுன்னு நீங்களே பாருங்கள். எப்போவுமே ராக்கெட் அடுப்பு எரிய வச்சு ஒரு டெஸ்ட் பார்த்துருவோம், நல்லா எரியுதா ஸ்பீடாக எரியுதான்னு. நம்ம கம்பெனியில் ராக்கெட் அடுப்பு எப்போவுமே தரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கம்பெனியில் உற்பத்தியாளரும் நாங்கள் தான், விற்பனையாளரும் நாங்கள் தான். அதனால தான் கம்பெனியில் ராக்கெட் அடுப்பு எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்ததே இல்லை. தரமாகவும் இருக்கும், விலை குறைவாகவும் இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஏர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுனால எண்பது சதவீதம் புகையே வராது. ஃபயர்வால் செட் பண்ணுறதுனால அனலே அடிக்காது. கஸ்டமர் எந்த மாதிரி கேட்டாலும் அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரோம். ஆல் இந்தியா பூரா டெலிவரி உண்டு. நீங்கள் கேட்குற டைமில் டெலிவரி கொடுக்குறோம். உங்களுக்கும் தரமான ராக்கெட் அடுப்பு வேணுமா? இப்போயே நம்ம எஸ்டி ராக்கெட் ஸ்டோவ் கம்பெனிக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.